வணக்கம், இது Kanicars திருப்பூருங்க. நம்ம ஆஃபீஸ் எங்க திருப்பூர்ல எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காந்தி நகருங்க. திருப்பூர்லேருந்து 6 கிலோமீட்டர், அவினாசியிலேருந்து 7 கிலோமீட்டருங்க. Gandhinagar சிக்னல்லே நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நியர்பை HP petrol bunk பக்கத்துலேயே தான் நம்ம ஆஃபீஸு. டிஸ்கிரிப்ஷன்ல லொக்கேஷன் பின் பண்ணி வச்சிருக்கோம். கான்டாக்ட் கீழே வந்து ஸ்க்ரோலில் பண்ணி விட்டுருவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம கிட்ட இப்போ 8 வண்டி வந்திருக்கு. 8 வண்டியோட டீட்டெயிலும் ஃபியூச்சர்ஸும் ஒவ்வொன்றா நான் காட்டுறேன். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஒவ்வொரு வண்டியாக நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னிங்க. 2014, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டி பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குங்க. நிக்கல் குரோம் போட்டிருக்காங்க, சைடு குரோம் போட்டிருக்காங்க, மேலே கேரியர் போட்டிருக்காங்க. 4 டயருமே புது டயருங்க. உங்களுக்கு சிலிண்டருமே கரண்ட்டில் தான் இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். 60 லிட்டர் கெப்பாசிட்டி சிலிண்டரு. பேக்கில் பம்பர் போட்டிருக்காங்க. 8 சீட்டர் வண்டி தாங்க. இன்டீரியர்ல நீட்டாகவே வச்சுருக்காங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் நல்லா போட்டு வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்குறாங்க. லோன் ஃபினான்ஸ் நாங்களே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள். ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. இதிலிருந்து நாங்கள் உங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம். நேரில் வாங்க. இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோங்க. 2012 மாடல், ஒரே ஓனரில் தான் இருக்குது. வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 4 டயரும் புதுசாக இருக்குது. எந்த ஒரு டென்ட்டு, ஸ்கிராட்சு, ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. எஃப்சி கரண்ட்ல தாங்க இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணுங்க. உங்களுக்கு வண்டி பாடி லைனை பார்க்கும்போது தெரியணும் எந்த ஒரு ஸ்கிராட்சும் கிடையாதுன்னு. ஒரு மிடில் பட்ஜெட்டுக்கு தேவையான வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி கம்பேக்டாக இருக்கும். நாலுமே உங்களுக்கு பவர் விண்டோ தான். கண்ட்ரோலர் வந்துருங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம். வண்டி பக்க ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா தான் கேட்குறாங்க. 2012 ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்கு. 3,25,000 ரூபாங்கிறது ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். இதுக்கு லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வாங்க, பேசிக்கலாம். இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டொயோட்டோ லிவாங்க. எட்டியோஸ் லிவா 2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசலுங்க. 4 டயருமே உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கு. உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குங்க.
உங்களுக்கு பாடி லைனும் பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாகவே. வண்டி விடி வேரியண்ட்டுங்க, டீசலு, எட்டியோஸ் லிவா. இன்டீரியலும் பக்காவாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு உள்ள அழுக்கோ எதுவுமே இல்லை, டஸ்ட்டோ அழுக்கோ எதுவுமே இல்லை. மெயினாக AC, power steering, power window எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ஏசி சில்னஸும் ஓகே, கூலிங் நல்லாவே இருக்குது. கனிகார்ஸில் எட்டியோஸ் லிவா இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,30,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் ஆப்ஷனும் லோக்கல் ஃபினான்ஸும் நாங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியாஸ்டாங்க, 2008 model, number fancy number TN 39 39 39. உங்களுக்கு இப்போ நம்பர்லேயே ஃபேன்சி, 4 டயருமே பிராண்ட் நியூவாகவே இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ஸ்க்ராட்சு எதுவுமே இல்லைங்க. 2 ஹெட்லைட்டு புதுசு போட்டிருக்காங்க, டல் அடிச்சிருச்சுன்னு. வண்டி பியோர் டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் சொல்லவே தேவையில்லை, 23லேருந்து 25 வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் தான், டுவல் ஏர் பேக் வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வெளியே போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். ஏசி சில்னஸ் நல்லாவே இருக்கு. 2008 மாடல், ஒரே ஓனருங்க. 2,10,000 ரூபா தான் கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. இதுல இருந்து நெகோஷியபிள் பண்ணி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10ங்க, 2010, 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெக்கார்ட்ல தான் இருக்கு. உங்களுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஜனவரி வரைக்குமே இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. இன்டீரியலும் பக்கா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 4 டயருமே கண்டிஷனில் தான் இருக்கு. வண்டியில எந்த ஒரு ஸ்கிராச்சும் கிடையாது. வண்டி சீட் கவரும் பக்காவாக இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இன்டீரியல் எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு. வண்டி பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோவோட வந்துருங்க. கனிகார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு 2,55,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள். லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோங்க, 2007 மாடலு, 3 ஓனர் கரண்ட்ல இருக்குங்க. கிலோமீட்டர் 1 லட்சம் ஓடி இருக்கு. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. பாடி லைனும் பக்கா தெளிவா இருக்கு. 4 டயருமே கண்டிஷன்ல தாங்க இருக்கு. வண்டி பியூர் பெட்ரோலுங்க. உங்களுக்கு சீட் கவர் நீட்டாகவே இருக்கு.
மியூசிக் சிஸ்டம், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஏசி கூலிங்கு நல்லாவே இருக்கு. இந்த வண்டிக்கு கனிக்காரத்தில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபா தாங்க கோட் பண்ணுறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். Kanicars விசிட் பண்ணுங்க, இன்னும் நாங்கள் உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறோம். இப்போ நம்ம Kanicars பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஐ விடெக்குங்க. 10th anniversary வண்டி. உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் தான். அலாய் வீலு, 2 ஏர் பேக்கோட வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாம் கம்பெனி மியூசிக் சிஸ்டம் தெளிவாகவே இருக்குது. ப்ளூடூத்தோடய வந்துடும். 4 டயருமே புது டயர் தான். பாடி லைன் தெளிவாகவே இருக்குது. சீட் கவர் ஆகட்டும் பக்கா நீட்டாகவே வச்சிருக்காங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்கு. 4மே power window, power steering, AC, 2 ஏர் பேக்கோட வர்ற வண்டிங்க. Kanicars இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்கலாம். இன்னும் ரேட்டு நான் உங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம். இப்போ நம்ம Kanicars பார்க்குறது பார்த்தீங்கன்னா வேகனார், மாருதி சுசுகி வேகனார் ஆட்டோமேட்டிக்குங்க. உங்களுக்கு 2016 மாடலு, ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. 4 டயருமே கண்டிஷனில் தாங்க இருக்குது. வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பியூர் ஆட்டோமேட்டிக்குங்க. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ஏசியோட வந்துடும். சீட் கவர் நீட்டாக இருக்குது. இன்டீரியல் பக்கா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும். 2016 ஆட்டோமேட்டிக் வேகனாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா தான் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க Kanicars விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனருங்க. 3 லிட்டர் இன்ஜினு, 4 வீல் டிரைவ்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கிர்லோஸ்கர் இன்ஜின்ங்க. வண்டியில எந்த ஒரு ஸ்கிராச்சோ டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Music system touch screen set போட்டிருக்காங்க. டாப் எண்ட் மாடல் தான், கண்ட்ரோலரோட வந்துடும். Power steering, power window, AC எல்லாமே வந்துடும். Kanicars இந்த வண்டி கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 9,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க Kanicars விசிட் பண்ணுங்க.